என்னடா வீடியோ எடுத்தோன்னே ஆடு காட்டுற அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, அந்த ஆடு தான் இன்றைக்கி மறுக்காய பண்ண போகிறேன். அது வந்து நேற்று மேடத்தோட ஃப்ரெண்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ பக்ரீத் முடிஞ்சிச்சு இல்லையா, அதுக்கு வந்து எல்லாருக்கும் வந்து மட்டன் தான் கிஃப்ட் பண்ணுவாங்க. மேடத்தோட ஃப்ரெண்டு ஆடே கொடுத்துட்டாங்க. அது நேற்று நைட்டே போய் கட் பண்ண வர சொன்னாங்க. நேற்று நைட்டு போய் பார்க்கும்போது கடை மூட்டி இருந்துச்சு. அதெல்லாம் காலையில் தூங்கி எழுந்துச்சி மூஞ்சி மட்டும் கழுவினா அதை தூக்கி போட்டுன்னு போகிறேன். அப்படியே அதில் எந்த வீடியோ ஷார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு போகிறேன். போய் ஆடு கட் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து யார் யார் கொடுக்க சொல்கிறாங்களோ கொடுத்துட்டு நீங்கள் அந்த வேலை தான் போகும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இடத்துக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டியில் வச்சு தள்ளி போகிறதுக்கு லூஸ் தினார் கேட்டார் அந்த அண்ணன். சரி கொடுத்துட்டேன். ஆடு வெட்டுறதுக்கு 2 தினார் கேட்டாங்க, அதையும் கொடுத்துட்டேன். இது வந்து நம்ம ஆடு முன்னாடி வெட்டின்னு இருக்குது. கரெக்டாக ஒரு 2 பேக்கில் வர மாரி பீஸ் நம்மளுக்கு ஏற்ற மாரி கேட்டு அவங்களே வெட்டி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் எடுத்துன்னு வந்து காரில் வச்சுட்டேன் நான்.
அந்த மட்டன் எடுத்து வந்து லிஃப்ட்டில் வச்சுட்டு குளிச்ச அப்புறம் தான் உயிரே வருது. அது எடுத்துன்னு வந்து மட்டன் எடுத்து வந்து லிஃப்ட்டில் வச்சுட்டு அப்புறம் நேற்று நைட்டு ஆடு அந்த ரூமுள்ள வச்சுருந்தோம். அந்த ரூம் உள்ள செம கலிஜு பண்ணி வச்சிருந்துச்சி. சரி அதெல்லாம் வந்து டெட்டால் க்ரீம் இதுவெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் முன்னாடி கட்டி வச்சிருந்த இடத்துலையும் க்ளீன் பண்ணிவிட்டு சரிப்பா குளித்தேன். நம்மளால் இந்த ஒரு அரை மணி நேரம் இருக்க முடியல. ஆனால் அந்த கறி வெட்டுற இடத்துல எப்படி தான் இருக்காங்கன்னே தெரியல. அப்பா நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு இஞ்சி போட்டு நல்லா அதிகம் அந்த எலுமிச்சம்பழம் போட்டு கொஞ்சம் நெல்லிக்காய் போட்டு நல்லா ஜூஸ் குடிச்சா அப்புறம் தான் வயிறு கொஞ்சம் நல்லா இருக்குது. அது ஜூஸ் குடிக்காம மட்டும்தானா எல்லாத்தையும் வந்துட்டு இருக்கும். குளிச்சுட்டு துணியெல்லாம் அப்படியே அலசி எடுத்துன்னு போய் காய வச்சுட்டு வெயிட் பண்ணுவோம். திருப்பி வேலை வருதா? இன்னும் அந்த மட்டன் எடுத்துன்னு போய் கொடுக்கல எந்த வீட்டுக்கும். அது வேறு எப்போ கொடுக்க சொல்லுவாங்கன்னு தெரியல. காலையிலேருந்து ரெஸ்ட்டே இல்லாமல் ஓடி நிற்கிது ஒர்க்கு. எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. அந்த மட்டன் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு குளிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆனால் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் மேடம் ஃபோன் பண்ணி 3 இடம் எடுத்துன்னு போனாங்க. ஒன்று சூக் வாரா, ரெண்டாவது அவுத்தாட்டு வாரா, மூணாவது சூக் முன்னார். இந்த 3 இடத்துக்கு இட்டுன்னு போய் பொருள் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் எடுத்து மத்பானா கிச்சன் நினைக்கிறேன். மக்தபானா அந்த ஜெராக்ஸ் போடுற இடம், பேப்பர் விற்கிற இடம், அப்புறம் இந்த ஸ்கூல் சம்மந்தப்பட்ட பொருள்லாம் விற்கிற இடம் மக்தபா. மக்தப் ஐயோ, எனக்கே குழப்பமாக இருக்குதுன்னு சொன்னாங்கன்னு இந்த பொருளெல்லாம் எடுத்து கிச்சனில் கீழே இருக்கிற கிச்சனில் வைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. மேலே பேச விட முடியல. தண்ணி, கிளினிக்ஸு, ஓ எல்லாத்தையும் உள்ள வைப்போம்.
வெளியே எட்டுன்னு வந்திருக்காங்க. எங்கன்னா டைலர் கடைக்கு. இது விட்டால் வேறு வேலை கிடையாது உங்களுக்கு. போனால் டைலர் கடை, இல்லைன்னா எதனா ஷாப்பிங் மாலு, இல்லைன்னா ஹாஸ்பிட்டலு. இது 3 தான்.
தூக்கம் வர வருது. காலையிலே சீக்கிரமாக எழுந்திரிச்சேன், நைட்டு லேட்டாக படுத்தேன். ஐயோ, ஐயோ. மதியம் தூங்கலான்னு பார்த்தாலும் மதியமும் வெளியே விட்டுன்னு சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறது? சரி, ரிலாக்ஸாக இருக்கலான்னு யூடியூப் பார்க்க போனால் போர் நடக்கிறதுனாவோ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா யூடியூப் சேனலும் எல்லா நியூஸ்லையும் அதை பற்றியே சொல்லி சொல்லி வெறுப்பேற்றுறாங்க. இதுக்கும் நம்ம ஊரில் இருக்கிறவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. சம்மந்தம் கிடையாதுன்னா ஒரு விளாகரு, அப்புறம் ஒரு யாருன்னே தெரில, அவங்கள கூப்பிட்டு இந்த போரை பற்றி ஒரு மணி நேரம் இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூ கொடுக்குறவனு கூட அந்த போரை பக்கத்தில் இருந்து பார்த்த மாரி, இன்றைக்கி பறந்தது இந்த வெடிகுண்டு, இது வந்து இந்த இடத்துல வெடிக்கும், இது வந்து இப்போ ஈரான் அதிபரே இது சொல்கிறாரு, இந்த தமிழில் அவங்க சொல்கிற மாரியும் இல்லை இவங்கள்ட்ட கேட்டு ஒரு முடிவு எடுக்கிற மாரியும் இதெல்லாம் இப்போ நினைக்கும் போது
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
சத்தியமாக எனக்கு அப்படி தான் தோணுது. அதெல்லாம் யூடியூப் பக்கமே போகல, டிக்டாக் பக்கம் போகலான்னு பார்த்தாலும் அதுவும் கொஞ்சம் இம்சியாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அப்படியே பொழப்பு ஓடின்னு இருக்குது. எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு தெரில. ரோட்டோரமாக பார்க் பண்ணிக்கிறேன், வண்டி ஆஃப் பண்ணல. இந்த பேட்ரி வேறு ஒன்று டெத் ஆகவும் மாட்டேங்குது, இல்லை ஒழுங்காகவும் இருக்க மாட்டேங்குது, திணறி திணறி ஷார்ட் ஆகுது. ஒன்று டெத் ஆச்சுன்னா இப்போ புது பேட்டரி மாற்றிடலான்னு பார்க்குறேன். நானும் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக இந்த பேட்டரிக்காக இஷ்டம் தாங்கிறேன். ஆனால் முடிவுக்கு வந்த பாடு காணோம். பார்க்கலாம், பொறுத்து இருந்து எத்தனை மணிக்கு வராங்கன்னு பார்த்து வீட்டுக்கு இட்டுன்னு போவோம்.
மணி 12 மணி ஆக போகுது. இப்போ தான் எட்டுன்னு வந்தாங்க. பசி வேறு எடுக்குது. வெளியே சாப்பிடவே இல்லை எதுவுமே. அங்கே டெய்லர் கடையிலேருந்து இட்டுன்னு வந்துட்டாங்க. கிட்ட வரும்போது மேடத்தோட அக்கா வீட்டுக்கு போய் அங்கே வெயிட் பண்ண வச்சிட்டாங்க. சரி, இருக்கிறது சாப்பிடுவோம். என்ன இருக்குது?
குபுஸ் இருக்குது. அப்புறம் சரி, மதியமாக கொஞ்சம் முட்டை குழம்பு செஞ்சேன், அந்த முட்டை குழம்பு இருக்குது. ரெண்டையும் அனுசரித்து செஞ்சு சாப்பிட்டுக்குவோம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், உண்மையே சொல்கிறேன், ரொம்ப டயர்டாக இருக்குது. வேறு அது குபிசு சூடு பண்ணி முட்டை குழம்பு வச்சு சாப்பிட்டு படுப்போம். காலையில் எக்ஸாம் இருக்குது, ஏஞ்சி அப்படியே வேலை பார்ப்போம். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.